இங்கே பார்த்தீங்கன்னா செஞ்சி நகராட்சி புதுசாக இப்போ தான் பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க. அதில் கட்டியிருந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது வெளியே ஹேண்ட் வாஷ் பண்ணுறது ஓரளவுக்கு தண்ணிலாம் கரெக்டாக வந்துட்டுருக்கு. அப்படியே இப்படி உள்ளே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கே கொடுமையாக இருக்குது. ரெஸ்ட் ரூம் போயிட்டு யூரின் போயிட்டுருக்கோம். போயிட்டு அந்த ட்ரைனேஜ் சிஸ்டமே கிடையாது. இங்கே ஃபுல்லாகவே வெளியே தான். இங்கே பாருங்கள், அப்படியே தண்ணி ஃபுல்லாக அங்கேயே மிதக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு சுத்தமாகவே கிடையாது. கொடுமையாக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கே ஒரு கொடுமையாக இருக்குது. ஒரு டோரில் கூட லாக் கிடையாது. கவர்மெண்ட் அந்த அளவுக்கு அலட்சியமாக இருக்காங்க. எல்லாருமே இதை யூஸ் பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்காங்க. யாருமே கேள்வி கேட்குறதுக்கு நேரம் இல்லாமல் ஓடிட்டு இருக்காங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு. இதில் உடன்பாடு உள்ள நபர்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.